ஏம்மா, ஏய், யாரு தப்பு?
ஆ தப்பு. ஏய் யாரு அம்மா இருந்தா அது செய்யணும். ஏண்டா ஒரு தேவடியா என்ன பார்த்து தேவடியான்னு கேக்குறான்.
நான் அண்ணின்னு கூப்பிட்டா என்ன?
நீங்களா சொல்லுங்க. ஏய் நாட்டு மகாராணி, நாட்டு மகாராணி, நீலாம்பரி வழியே தனி வழி.
என்ன மோன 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 மோனா நீங்களே?
எனக்கு எது கிடைக்கலையோ அது மற்றவங்களுக்கு கிடைக்க விடவே மாட்டேன். விட மாட்டேன், எனக்கு தான்.
ஆமாம்மா, அதனால அப்ப பூ வச்சுக்கிறா பாரு.
ஆமா, அதனால இவ போட்டிருக்கிற முத்தாரம் பூ பூ. ஏய்
எவ்வளவு
அண்ணி கேட்டுட்டுதான் பூ வைக்கணும்.
செய்யலாமா?
இரு இரு, பூ வச்சுக்கின்னு எந்த மாப்பிள்ளை மயக்கத்துக்கும் பூ வச்சேன். எந்த ஏரி, எந்த மடுவு, எந்த குளத்தங்கரை, எந்த சவுக்கு தோப்பு, எந்த கரும்பு தோட்டம், வேலிகத்தான் தோப்பு, ரயில்வே ஸ்டேஷன் போவா, எதுக்கு போவீங்க?
ஏரி, மடு, கொத்தங்கரை, ரயில்வே கேட்டு, கரும்பு தோட்டம், வெறிகத்தா தோப்பு, எந்த ரயில்வே கேட்டு தேவடியா சுத்துற இடம்லாம் கரெக்டா சொல்லிக்கின்னு வரும்.
ஐயோ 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 ஐயோ. ஏய் நான் போறேன், நீ வந்து விளக்கு பிடிச்சாங்க.
அவளை கேட்கறேன். ஐயா, நான் ஏன் பிடிக்க?
போ
நீ தான் கையில பேட்டரி வச்சுக்கிறிய.
நாங்க என்ன வாய்து நீ வந்து பாத்துக்க. ஏய் மத்த கை முடியாது. நாட்டு மகாராணி சொல்ற அடியாத மாடு
படியாது. கை வா, நானே ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டி.
பாவி சதிகாரி, அடி சண்டாளி, எங்கிருந்து வந்த பாவி? அண்ணாமிட்ட கைகளுக்கு.